Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ அவைத்தலைவர் வந்து தமிழ் மகன் ஹுசேன் சசிகலா பக்கம் வரப்போகிறதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இன்னொரு விவரம் பார்த்தீங்கன்னா, சசிகலா சுற்றுப்பயணம் போக போகிறாங்க 17ஆம் தேதி. அதே கிழமையில் பார்த்தீங்கன்னா அதே நாளில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்த போகிறாரு தலைமை அலுவலகத்தில். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுகவில் உட்கட்சி பிளவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விரிசல் ஆயிடுச்சுன்றது தெளிவாக தெரியுது. அதிமுக நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஒரு ஆதரவு மாதிரி வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்க சிட்டிங் எம்எல்ஏக்கள் 30க்கும் மேற்பட்டவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்ற மாதிரி ஒரு கூக்குரல் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமியோட அரசியலில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. நம்மளுக்கு தெரியும், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா 83% வாக்கு பதிவாயிருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டு யாருக்கு விழுவ போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்ப்புச்சு. அது திராவிட கட்சி திமுகக்கே பார்த்தீங்கன்னா திருப்பி விழுதுக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஸோ அதிமுக ஓட்டு திராவிட கட்சி திராவிட ஒரு இயக்கத்தை தான் உழுன்றது குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் நல்லா பார்க்க முடியுது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பாஜக மிகப்பெரிய அப்செட்ல இருக்கதா சொல்றாங்க. ஸோ அதிமுக போட்டிட்டு இருந்தா கண்டிப்பாக வந்து திமுக இந்த அளவுக்கு வாக்கு வாங்கியிருக்க வாய்ப்பு இல்லைன்றாங்க. பெரும் லெவலில் வெற்றி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திமுக பயங்கரம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதனால 2026லையும் பார்த்தீங்கன்னா திமுக தான் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.